வணக்கம். தென்சென்னை தொகுதியில் பாஜக வேட்பாளராக களமிறங்கும் நடிகை khushboo டக்கென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட கணக்கு. திமுக சார்பில் ஸ்டாலின் யாரை களமிறக்கப் போகிறார் தெரியுமா? அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த முறை எம்பி தேர்தலை பொறுத்தவரை சேப்பாக்கம் தொகுதியை குறிவைத்துதான் களப்பணிகளை மேற்கொண்டிருந்தார் நடிகை khushboo. ஆனால் கடைசி நேரத்தில் குஷ்புவிற்கு 1000 விளக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டுவிட்டது. 1000 விளக்கு தொகுதி என்றாலே ஸ்டாலின் தொகுதி என்றுதான் அழைப்பார்கள். அந்த வகையில் திமுகவின் கோட்டை என்று தெரிந்தும் குஷ்புவை துணிந்து களமிறக்கியது பாஜக. இருப்பினும் அந்த தொகுதியில் குஷ்புவின் அயராத உழைப்பும் தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகி இயல்பாக பேசியதும் குஷ்புக்கான நன்மதிப்பை பெற்றுத்தந்தது. இருப்பினும் அந்த தொகுதியில் khushboo அவர்கள் தோல்வியை தழுவினார் என்றாலும் திமுக கோட்டைக்குள் khushboo பெற்ற வாக்குகள் பாஜக மேலிடத்திற்கு அதிருப்தி ஏற்படாமல் பார்த்துக் கொண்டது. அதன்படி இந்த முறையும் குஷ்புவிற்கு பாஜகவில் சீட்டு நிச்சயம் என்று கூறப்படுகிறது. அதன்படி சென்னையில் தென்சென்னை அல்லது மத்திய சென்னை தொகுதியில் குஷ்புவை நிறுத்த வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. மேலும் இதே தென்சென்னை தொகுதியில் போட்டியிட பாஜகவின் மூத்த தலைவர்களான கரு நாகராஜன், திருப்பதி நாராயண், ரமேஷ் சிவா, எஸ்.டி. சூர்யா உள்பட பலர் விருப்பம் தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ள பிரபலங்களை களமிறக்க பாஜக டெல்லி மேலிடம் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தென்சென்னை அல்லது மத்திய தொகுதியில் நடிகை khushboo அவர்கள் களமிறக்கப்படுவார் என்றும் அவருடைய பெயரும் பரிசீலனை பட்டியலில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தென்சென்னை தொகுதியில் திமுக சார்பில் யாரை களமிறக்க போக அதிகமான வாய்ப்பு உள்ளது என்ற தகவல் கசிந்துள்ளது. அதாவது தென்சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளராக கடந்த முறை தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நிலையில் இந்த முறை அவருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது என்று கூறப்படுகிறது. எனவே தென்சென்னை தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்றும், குறிப்பாக Kamal Hassan கூட்டணியில் இணைந்தால் அவருக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கோவை தொகுதியை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் Kamal Hassan அவர்கள் குறிவைத்தாலும் அந்த தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தென்சென்னை தான் Kamal Hassan அவர்களுக்கு ஒதுக்கப்படும் என்றும், எனவே ஒரே தொகுதியில் Kamal Hassan மற்றும் khushboo ஆகிய இருவரும் நேருக்கு நேர் மோத வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை எப்போதும் திமுகவின் கோட்டை. அந்த வகையில் தென்சென்னை தொகுதியில் குஷ்புவிற்கு எதிராக Kamal Hassan அவர்கள் திமுக சார்பில் போட்டியிடும் பட்சத்தில் அவருக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. மேலும் சென்னை என்பது திமுகவின் கோட்டை என்பதால் இந்த பகுதியில் Kamal Hassan அவர்கள் களமிறங்க மறுப்பு தெரிவிக்க மாட்டார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தென்சென்னை தொகுதியில் khushboo மற்றும் Kamal Hassan ஆகிய இருவருக்கும் இடையே நேரடி மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. தென்சென்னை தொகுதியில் நடிகை குஷ்புவிற்கு எதிராக Kamal Hassan அவர்களை களமிறக்க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.